Political Podimas பார்வையாளருக்கு அன்பும் நன்றிகளும். மகளிர் உரிமைத் தொகை மூன்று மாத அட்வான்ஸ் மூணாயிரமும் கோடைக்கால சிறப்பு நிதி இரண்டாயிரம் ரூபாயும் என மொத்தம் ஐந்தாயிரம் ரூபாயை அதிரடியாக மகளிர் வங்கி கணக்குகளில் போட்டு திமுக அரசு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கு. இப்படி அதிரடி முடிவை திமுக எடுத்ததற்கு பின்னால் இருக்கும் பின்னணியையும், குறிப்பாக மகாராஷ்டிரா, பீகார் தேர்தல் முடிவுகள் பெண்களால் மாற்றி அமைக்கப்பட்டதையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு மகளிர் உரிமை திட்டத்தை நிறுத்த மத்திய பாஜக அரசு முயற்சிப்பதாக கூறி தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும் மூன்று மாதங்களுக்கு மொத்தமாக மூவாயிரம் ரூபாயும் கோடைக்கால சிறப்பு நிதியாக இரண்டாயிரம் ரூபாயும் என மொத்தமாக ஐந்தாயிரம் ரூபாயை முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி மகளிர் உரிமைத் தொகை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இந்த அறிவிப்பு பெண்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கு. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலோடு அஸ்ஸாம், மேற்கு வங்காளம் மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தலும் நடைபெறப் போகிறது. தமிழ்நாட்டில் உள்ள மகளிர் உரிமை தொகை திட்டம் போல அசாமிலும் மேற்கு வங்காளத்திலும் பெண்களுக்கு மாத உதவித்தொகை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு நடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலைப் போல அசாம் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக பண்டிகை காலத்தில் ஒரு சிறப்பு தொகுப்பாக ஒரு பெரிய உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை பிரதமர் மோடி கையால் தொடங்கி வைக்க அசாம் பாஜக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அனைவருக்கும் நிதியை அளித்துவிட்டு அதன் பிறகு தேர்தல் தேதியை அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடத்தை விதிகள் அமுல்படுத்தப்படும். அதனை காரணம் காட்டி தேர்தல் நடைபெறும் தமிழ்நாடு உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் இப்படியான திட்டங்களை நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் இலவசங்கள் வழங்குவதை நிறுத்த கோரும் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மார்ச் முதல் வாரத்தில் விசாரணைக்கு வரப்போகிறது. அதில் நிதி உதவி வழங்கும் திட்டத்துக்கு எதிரான